அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வ சாபம் நீங்க ஏற்ற வேண்டிய ஒரு தீப வழிமுறை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குலதெய்வத்தோடைய அருளை வந்து பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு குலதெய்வத்தை வந்து சந்தோஷப்படுத்துறது, மகிழ்விக்கிறது அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்படி குலதெய்வத்தை வந்து நீங்கள் பூஜை புனஸ்காரம் செஞ்சு மகிழ்விக்கிறீங்க, சந்தோஷப்படுத்துறீங்க அப்படிங்கும் பொழுது குலதெய்வம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு சில குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வருங்க. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் என்ன அப்படின்னே தெரியாது. ஒரு சிலர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கும் பொழுது போயிட்டு வந்த உடனேயே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். அது வந்து எதனால் வருது அப்படின்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குலதெய்வத்துடைய சாபம் தாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குலதெய்வத்திற்கு எதிராக நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செஞ்சுருக்கிறீங்க, காரியத்தை செஞ்சுருக்கிறீங்க, ஏதாவது ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டை விட்டு போயிடும். அப்படி போகுது அப்படிங்கும் பொழுது சாபத்தையும் ஏற்படுத்திட்டு தாங்க போகும். இந்த குலதெய்வம் வந்து எந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சு நம்ம இந்த சாபத்தை வந்து நம்ம போக்கிக்கலாம், குலதெய்வத்தை வந்து மகிழ்விக்கலாம், அதாவது குலதெய்வத்தை வந்து குளிர்ச்சிப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வழிபாட்டை வந்து குலதெய்வம் தெரியாது அப்படிங்கிறவங்களும் செய்யலாங்க. குலதெய்வ சாபத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் இந்த தீப வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து ஒரு தீபத்தை வந்து வீட்டு பூஜை அறையில் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஏற்றி வச்சுட்டு, நாங்கள் தெரியாமல் செஞ்ச தவறு வந்து மன்னித்து எங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வழிபாடு செய்யணுங்க. அவ்வளோதான். குலதெய்வம் தெரியாது அப்படின்றவங்க இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு எங்கள் குலதெய்வத்தை வந்து சீக்கிரமாக எங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ வந்து இந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் சுத்தமாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் மட்டும் வாங்கிக்கோங்க, வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்த வேணாம். இந்த தீபத்தை வந்து ஒரு தாம்பாள தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வச்சுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த தீபத்தில் வந்து நீங்கள் ஒரே ஒரு சொட்டு தேன் விடுங்க, மூன்று மிளகு வந்து நீங்கள் போடணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா இந்த தீபத்தை பார்த்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் வைக்கணுங்க. தினமும் காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே இந்த தீபத்தை வந்து ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கம் போல் ஏற்றக்கூடிய தீபங்கள்லாம் அப்படியே இருக்கட்டும், நீங்கள் அதையும் ஏற்றி வச்சுடுங்க.
இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் சேர்த்து அந்த தீபத்துங்களோடையே நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எத்தனை நாட்கள் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் ஏற்றணுங்க. பெண்களாக இருந்தால் நாற்பத்தோரு நாட்கள் வந்து ஏற்ற முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஒன்றே அந்த மாதவிடாய் காலத்தை வந்து தள்ளிட்டு அந்தாண்டை வந்து ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் வேறு யாராவது பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வச்சு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த முறையில் வந்து நீங்கள் முழு மனதோடு இந்த தீபத்தை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய எண்ணமானது நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து மகிழ்விக்குங்க. அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தும், குளிர்ச்சிப்படுத்தும். அவங்களுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இது உங்களுடைய குலதெய்வ தீபம் அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டும் பொழுது நிச்சயமாக அவங்க வந்து மனம் வந்து மாறி உங்கள் வீடு தேடி வருவாங்க. இப்போ நம்ம எப்படியோ அதே மாதிரி தான். இப்போ நமக்கு எப்படி கோபம் வருது, நம்ம எப்படி சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி தான் தெய்வங்களும். அதனால் வந்து நம்ம ஏதாவது கோவப்படக்கூடிய செயல்களை செஞ்சுருந்தாலும் சரிங்க, அவங்கள வந்து நாம் சமாதானப்படுத்துவதற்கு உண்டான ஒரு சிறப்பான வழிபாடு தான் இது. எந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வம் மகிழ்ச்சியாகி உங்கள் வீட்டுக்கு வராங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே குறையுங்க. உங்களுக்கு குலதெய்வத்தோடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் முழு பலனையும் பெறலாம். நன்றி.